வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக வானம் வசப்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட அமைப்போட டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தி வானம் வசப்படும்ல ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. உங்களால எங்களோட டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ண முடியலன்னா அதுக்கு நீங்க உங்களோட டெலிகிராம்ல செட்டிங்ஸை மாற்றணும். அதுக்கான டெமோ வீடியோவையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட செட்டிங்ஸை மாற்றி எங்களோட வானம் வசப்படும் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கான பதிவை நம்ம பார்க்கலாம். உயிரினங்கள்ல ரொம்ப சக்தி வாய்ந்த உயிரினமா, மேம்பட்ட உயிரினமா மனிதர்களை தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட உயர்ந்த உயிரினமா நம்ம பிறந்தாலும் நம்ம எல்லாரும் பலவீனமா இருக்கோம். நம்மளோட சக்தியை நம்ம உணர்றதில்லை. ஒவ்வொரு உயிரினமே அந்த உயிரினத்துக்கு என்ன சக்தி கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த சக்தியை முழுமையா பயன்படுத்திக்குதுங்க. மனிதர்கள் மட்டும்தான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம பலவீனமா அவங்கள நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை எளிமையான முறையில உணரக்கூடிய ஒரு பயிற்சியை நம்ம பார்க்க போறோம். முதல்ல நீங்க அமைதியான ஒரு மனநிலையில உட்கார்ந்துக்கோங்க. கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடிய நிலையில நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல ஒரு தெய்வீக ஆற்றல் நிரம்பி வழிகிற மாதிரியும், அந்த ஆற்றல் நீங்க இருக்கிற அறை முழுவதும் பரவுது, உங்க உடல் முழுவதும் பரவுது. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 5 நிமிடம் வரைக்கும் பரவிட்டு இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க உடம்புக்குள்ள இறை சக்தியை இறங்குன மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி தான் இப்ப எல்லாத்தையும் வாழ்த்து போகுது. வாழ்த்தும் போது அவங்க செல்வ செழிப்பா, அமைதியா, ஆரோக்கியமா, மகிழ்ச்சியா வாழணும்னு சொல்லி வாழ்த்துங்க. எல்லாத்தையும் வாழ்த்தும் போது இதே மாதிரி வாழ்த்திட்டு வாங்க. எதுக்காக நம்ம எல்லாத்தையும் வாழ்த்தணும், அப்படி வாழ்த்துறதுனால நமக்கு என்ன கிடைக்குங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எந்த முறையில வாழ்த்தலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். இப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் 3 விதமான தன்மைகள் இருக்கும். ஒன்று மனிதத்தன்மை, அடுத்தது அரக்கத்தன்மை, அடுத்தது தெய்வத்தன்மை. உதாரணத்துக்கு ஒரு மனிதரை நீங்க வாழ்த்துறீங்கன்னு வைங்க, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தும் போது என்ன ஆகும்னா, முதல்ல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தன்மை வெளியில போய் அவங்களுக்குள்ள கலந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீகத்தன்மையை தூண்டிவிடும். இதுக்கு பதுவா ஒரு மனிதரை நீங்க திட்டுறீங்கன்னு வைங்க, முதல்ல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரக்கத்தன்மை தூண்டப்பட்டு உங்களுக்குள்ள இருந்து போகக்கூடிய அந்த எனர்ஜி அந்த மனிதனுக்குள்ள மறைமுகமா அந்த மனிதனோட அரக்கத்தன்மையை தூண்டிவிடும். நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கிறது எல்லாமே வெளியில இருக்கிற மனிதர்கள்னாலதான் நடக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 பேத்துனாலேயோ 5 பேத்துனாலேயோ நமக்கு எல்லாம் நடக்கிறது இல்லை. நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெளியில இருக்கக்கூடிய மனிதர்கள் மூலியமா தான் நமக்கு வருது. அதனால நேரடியாவோ மறைமுகமாகவோ வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட நமக்கு நல்ல விதமான ஒரு உறவு இருந்துச்சுன்னா தான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். அதனால நம்ம எல்லாத்தையும் வாழ்த்தும் போது நமக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு நல்ல தொடர்பு ஏற்படும். அதனால நமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நல்லதுதான் நடக்கும். இப்ப நம்ம ஒவ்வொருத்தரையும் நினைச்சு வாழ்த்தும் போது நமக்குள்ள தெய்வீக சக்தி தூண்டப்பட்டு அந்த தெய்வீக சக்தி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பரவி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை தூண்டிவிடும். இந்த மாதிரி தொடர்ந்து வாழ்த்திட்டே வந்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களால கவர்ந்து இழுக்கப்படுவாங்க. அப்ப எல்லாருமே உங்ககிட்ட நல்ல முறையில தான் நடந்துக்க முடியும். அவங்களாவே உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைச்சா கூட அவங்கனால செய்ய முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிணைப்பு ஏற்படும். உங்களை சுத்தி ஒரு தெய்வீக ஒளிவட்டம், ஒரு ஆறா வந்து ஏற்படும். அதனால கெட்ட விஷயங்கள்ல இருந்து நீங்க பாதுகாக்கப்படுவீங்க, கெட்ட எண்ணங்கள்ல இருந்து நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. உங்களை கண்டாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும், உங்க கூட பேசணும் பழகணும்னு விரும்புவாங்க. நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு உதவியெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு முறை நீங்க மற்றவங்களை நினைக்கும் போதும் மற்றவங்களை வாழ்த்தும் போதும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தி தான் வெளியில செலவாகும், வெளியில போகும். அப்போ அந்த சக்தியை நம்ம தெய்வீகமான நிலையில தான் அனுப்புறோம். ஏன்னா வாழ்த்தும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்திங்கிற இறை சக்தி புனிதமான தன்மையோட தான் வெளியில போகுது. நீங்க மற்றவங்களை திட்டும் போதுதான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை களங்கம் அடைஞ்சு நெகட்டிவ் எனர்ஜியா வெளியில போகுது. மழை நீர் மேலிருந்து வரும்போது புனிதமா தான் இருக்கும். அந்த நீர் எந்த இடத்துல போய் கலக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட குவாலிட்டி மாறும். அது வந்து குளங்கள்லையும் ஆறுகள்லையும் கலக்கும் போது அது புனித தன்மையா தான் இருக்கும். அதே சாக்கடை நீர்ல கலந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த புனிதமான நீர் கூட சாக்கடை நீரா மாறிடும். அந்த மாதிரி தான் நீங்க மற்றவங்களை வாழ்த்தும் போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தின்னு சொல்லக்கூடிய உயிர் சக்தி நல்ல முறையில வெளியில போகும். மற்றவங்களை திட்டம் போதும் வேற ஏதாவது நெகட்டிவா நம்ம நினைக்கும் போதும் நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியே களங்கமாகி நமக்கு நெகட்டிவான விஷயங்களை தான் கொண்டு வந்து கொடுக்கும். முதல்ல அப்பா அம்மாவை வாழ்த்தணும், அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை துணையை வாழ்த்தணும், உங்களை வாழ்த்தணும், உங்க கூட பிறந்தவங்களை வாழ்த்தணும், உங்களோட குழந்தைகளை வாழ்த்தணும், அதுக்கப்புறம் உங்க கூட பொருளாதார ரீதியா தொடர்பில் இருக்கிறவங்களை வாழ்த்தணும், உங்களோட தெருவில் இருக்கிறவங்களை வாழ்த்தணும், உங்களோட மாவட்டத்தில் இருக்கிறவங்களை வாழ்த்தணும், உங்களோட மாநிலத்தில் இருக்கிறவங்களை வாழ்த்தணும், உங்களோட நாட்டில் இருக்கிறவங்களை வாழ்த்தணும், அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே வாழ்த்தணும். இப்போ வாழ்த்துறது யாருன்னா இறைவன் தான் வாழ்த்துறாரு. உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தி தான் எல்லாத்தையும் வாழ்த்துறது. அப்போ இந்த மாதிரி உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தியை எல்லாத்தையும் வாழ்த்துற மாதிரி நீங்க பாவனை பண்ணிட்டு வாழ்த்த ஆரம்பிச்சீங்கன்னா உண்மையாலுமே அந்த இறைவனே வாழ்த்துற மாதிரி தான். அப்ப இறைவன் ஒருத்தரை வாழ்த்துனாங்கன்னா அவங்க நல்லா தானே இருப்பாங்க.
கண்டிப்பா நல்லா தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள நல்ல மாற்றம் படிப்படியா வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போது நீங்க ஒரு 5 நிமிஷம் கடவுளா மாறிடுங்க. உங்க உடம்புக்குள்ள கடவுள் வந்துடுறாரு, அந்த கடவுள் தான் எல்லாத்தையும் வாழ்த்துறாரு. அப்போ நல்லதை நமக்குள்ள போடும்போது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் தான் நமக்குள்ள வரும். இந்த மாதிரி ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க மற்றவங்களையெல்லாம் இந்த கடவுள் நிலையில இருந்து எல்லாத்தையும் வாழ்த்திட்டு வந்தீங்கன்னா முதல்ல நீங்க தான் கடவுளா மாற ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு யாரை பார்த்தானாலும் ஒரு அன்பு தான் வெளிப்படும், யார் மேலேயும் கோபம் வராது. எல்லாரும் உங்ககிட்ட அன்பா நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. உங்ககிட்ட எதிரியா நடந்தவங்களும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தவங்க கூட உங்ககிட்ட நல்ல முறையில பழக ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் உங்களுக்கு நல்லதுதான் செய்வாங்க. இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இதுக்கு 8 நாள் தான் கணக்கு கிடையாது. உங்க வாழ்நாள் முழுவதும் இதை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த மாதிரியான மனநிலையில தான் எல்லா மகான்களுமே இருப்பாங்க. அவங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாத்தையும் வாழ்த்திட்டு தான் இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு அந்த தெய்வீக தன்மை வருது. அதனாலதான் அவங்கள சுத்தியும் அத்தனை மனிதர்கள் போறாங்க. அவங்க பக்கத்துல போனாலே நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வருது. அதே மாதிரிதான் எல்லாத்தினாலையும் மகான்களா மாற முடியும். உண்மையிலேயுமே நம்ம எல்லாருமே இறை சக்தியோட தன்மாற்றம் தான். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே நம்ம நீக்கிட்டோம்னா கடைசியில என்ன இருக்கும்? அதுதான் இறை சக்தி. இறை சக்தியை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. சாமி யாருன்னு தெரிஞ்சவங்க தான் சாமியார். அப்போ உலகத்துல எல்லாத்தையுமே நீக்கினதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நிரந்தரமான இறை சக்தி தான் தன்மாற்றம் அடைஞ்சு இறை துகளா மாறி விண் சக்தியா மாறி பஞ்சபூதங்களா மாறி ஓர் அறிவிலிருந்து 6 அறிவு வரைக்கும் வந்து மனிதனா தன்மாற்றம் அடைஞ்சிருக்கு. அப்போ நம்மளோட முன்னோர் யாருன்னு கேட்டா இறைவனை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம முன்னோர்ல யாரு சிறந்தவர்களோ அவங்கள தான் நம்ம பெருமையா சொல்லிக்கும். அதனால நம்மளோட முன்னோர் யாரு, நம்மளோட தாத்தா யாருன்னா இறைவனை தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் விலங்கினங்கள் மூலியமா தன்மாற்றம் அடைஞ்சு வரும்போது அந்த விலங்கின பதிவுகள்லாம் நமக்குள்ள வந்து நம்மளை நெகட்டிவா இயக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே நம்மளோட மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிச்சு எல்லாத்துக்கிட்டையும் அன்பாவும் ஆதரவாகவும் கருணையோடையும் நம்ம நடக்க நடக்க நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விலங்கின பதிவுலாம் மறைஞ்சு தெய்வ பண்பு வெளிப்பட ஆரம்பிக்கும். எல்லாருமே நமக்குள்ள இருக்கிற சக்தியை உணர ஆரம்பிக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் மூலப்பொருள் இறை சக்தி தான். அந்த இறை சக்தி தான் எல்லாத்துக்குள்ளிருந்தும் வெளிப்பட்டிருக்கு. நம்ம பேசும்போதும் கேட்கும் போதும் பார்க்கும் போதும் எல்லா விதமான செயல்களிலும் வெளிப்படுவது இறை சக்தி தான். எல்லா பொருட்களுக்குள்ளுமே இருக்கிறது வந்து இறை சக்தி தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை நீர் மேலிருந்து வரும்போது புனிதமாக தான் இருக்கும். அது எங்க போய் சேருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட தன்மை மாறுபடும். சாக்கடை நீர்ல போய் மழை நீர் கலந்தாலும் அந்த மழை நீர் சாக்கடை நீரா மாறும். நீங்களும் இறை சக்தி தான், எல்லாமே இறை சக்தி தான். அதனால நீங்க வந்து உங்களை பலவீனமா எப்பவுமே நினைக்காதீங்க. நீங்க பாசிட்டிவா நினைக்கும் போது, எல்லாத்தையும் வாழ்த்தும் போது, நீங்க எந்த மாதிரியான மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்க ஒரு துளி கூட கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறதும் உங்களை உள்ளுக்குள்ள இருக்கிறதும் உங்களை இயக்கிறதும் எல்லாமே இறை சக்தி தான். இறை சக்தி மேல மனசு வச்சு நீங்க செய்யறீங்க, உங்களுக்கு நடக்குதுன்னு எதுவுமே நினைக்காதீங்க. நீங்க சரண்டர் ஆயிருங்க. நீங்க ஒரு கருவி தான். அதனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் மட்டும் செஞ்சுட்டு வந்து எல்லாத்தையும் வாழ்த்திட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள நல்ல மாற்றம் வரும். இதுல கர்மா அது இதுன்னு சொல்லி எதை பத்தியும் பயப்படாதீங்க. பாசிட்டிவா இருங்க, எல்லாத்தையுமே வாழ்த்துங்க. நீங்க வாழ்த்தும் போது நம்ம இவரை வாழ்த்தணும்னா கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இல்லாம, பிரதிபலனை எதிர்பார்க்காம, உண்மையாலுமே உங்களுக்குள்ள இருந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களா நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து அந்த எண்ணத்துல வாழ்த்தும் போதுதான் உண்மையாலுமே முழுமையா நம்ம இறை சக்தியை பயன்படுத்திக்க முடியும். நம்ம உடம்புல இருந்து முழுமையான இறை சக்தி வெளியில போகும். அப்ப நீங்க எல்லாத்தையும் வாழ்த்துங்க, மனப்பூர்வமா வாழ்த்துங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும். சித்தர் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.